எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கல. ஏன் அப்படின்னு சொன்னா, யோசிக்கிற நிலைமையில நான் இருக்கல. வேலை செய்யணும், எங்க அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கணும், அது என்னுடைய கடமை.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான்.
vishnuvardhan சார் வந்து கன்னட மக்கள் எல்லாராலையுமே ஒரு கடவுளா பார்க்கப்பட்டவர். அந்த அளவுக்கு அவரை மக்களுக்கு பிடிக்கும். 16 வருஷம் ஆயிடுச்சு ஐயா மறைஞ்சு. அவர் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
நாட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க.
அம்மம்மா இவர்தான் சூப்பர் ஸ்டாருங்க.
Very sensitive person. பார்க்கறதுக்கு அவர் சிங்கம் மாதிரி தான் இருந்தார். பட் உள்ளர அவருக்கு நான் வேறவங்க கூட ஆக்ட் பண்ணுறது பிடிக்கல.
செம்மானத்தில் ஒரு நட்சத்திரம் சிரித்தது என்னை பார்த்து.
இண்டஸ்ட்ரியில என்கிட்ட பெஞ்ச் இருந்தது.
பென்ஸ் இருந்ததா?
சாயங்காலம் நான் உங்கள் வண்டியில் வந்து ட்ராப் பண்ணிடுறேன் வாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஒரே வருஷம் பிறந்தவங்க. 1950 ரெண்டு பேருமே. ஒரு மாதம் நீங்க மூத்தவங்க இல்லையா அவரோட?
ஆமாம். I have taken 20 years.
ரிலேட்டிவ்ஸ்லாம் ஏத்துக்கிறதுக்கு 20 வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம். எனக்கு எல்லாம் தெரியும், முட்டாள்தனம், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
தமிழ்ல ஹிட்டான படங்கள் இப்ப நாட்டாமை, சூரியவம்சம், பாஷா இதெல்லாம் சார் கன்னடத்துல பண்ணிருக்காங்க.
ரொம்ப சஃபர் பண்ணார். பட் கடவுள் இருந்தார் கூட. கலைஞர்களுக்கு சாவு கிடையாது.
ஆமா,
பெங்களூர்ல ரஜினி சார் வருவார்.
வீட்டுக்கு வருவாங்க.
ஆமாம், அவருக்கு நீர் தோசை ரொம்ப பிடிக்கும்.
நீங்க கன்னடா சினிமால நிறைய ஹிட்ஸ் படங்கள் நீங்க நடிச்சிருக்கீங்க மற்ற லாங்குவேஜஸ்லாம். பட் அந்த அளவுக்கு தமிழ்ல பார்த்தா கொஞ்சம் கம்மி தான். நீங்க அந்த கன்னடால உங்களுக்கு நடந்த ஹிட் படங்கள் சொல்றேன் நான். ஆனா உங்க சமகாலத்துல இங்க சரோஜாதேவி அம்மா ஆகட்டும், ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், கே விஜய் அம்மா ஆகட்டும், அவங்களுக்குலாம் இங்க அப்படி அமைஞ்சுது. என்னைக்கா யோசிச்சது உண்டா, நம்ம மற்ற லாங்குவேஜ் நம்மளது பெரிய பெரிய ஹிட் படங்கள் இருக்கு, தமிழ்ல அந்த அளவுக்கு இருக்கு படங்கள் ஓடி இருக்கு, பட் அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய படங்கள் அமையலே இல்லை ஓடலன்றது.
அப்போ எப்படின்னா, யோசிக்கிற நிலைமையில நான் இருக்கல. வேலை செய்யணும், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும், இதுவே இருந்தது. So I was busy. அப்பா தான் பார்த்துட்டு இருந்தார் கால் ஷீட்டு அது இது.
அந்த ரிசல்ட் எல்லாம் பெருசா கண்டுக்க மாட்டீங்களா படம்?
பட் சில சமயம் ஐயோ இந்த மாதிரி இந்த கேரக்டர் இவ்வளோ நல்லா இருக்கு, இந்த மாதிரி கேரக்டர் பண்ணணும் அப்படி வந்துட்டு எந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் வரும், அது இருக்கும்.
அதுதான் கேட்டேன்.
நல்லா கேரக்டர் பார்க்கும்போது ஐயோ இந்த மாதிரி கேரக்டர் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி இருக்கும்.
இருக்கு உண்டு, அது கண்டிப்பா உண்டு.
உண்டு உண்டு. திருப்திங்கிறது கிடையாதுங்க.
மனுஷனுக்கு எப்பவுமே வராது.
கலைஞருக்கு யாருக்கும் கிடையாது, வராது. ஓ நான் எல்லாம் இல்லை, பூர்ணம் அவனா பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. இதில் நாங்கள் யாரும் பூர்ணம் கிடையாது, அவன் ஒருத்தன் தான் பூர்ணம். ஸோ அந்த மாதிரி எனக்கு எல்லாம் தெரியும், முட்டாள்தனம், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
இல்ல இது எவ்வளவு பெரிய தத்துவம் தெரியுமா? இது இதை புரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில் நம்ம பாக்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும்.
எறும்பு, அதை பார்த்து நாங்கள் என்ன கற்றுக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
தெரியாது இல்லை?
இல்ல நீங்களே சொல்லுங்க.
எறும்பு என்ன பண்ணுன்னா எல்லாம் ஃபுட்டெல்லாம் தீனி எல்லாம் சேர்த்து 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 வைக்கும். ஏன்னா மழை காலத்தில் வெளியில் போக முடியாது அதுக்கு. ஸோ மனுஷனும் இருக்கும்போது எல்லாருமே சேர்த்து வைக்கணும் அது. ஸோ அது கற்றுக்குறோம் நாங்கள்.
தமிழ் படங்கள் பாக்குறது உண்டா? தமிழ் படங்கள்லாம் பாக்குறீங்களா?
நிறையா நிறையா.
நிறைய அப்படின்றீங்க.
ஆமாம், நிறைய.
அஜித் சார் எல்லா படமும் பாக்குறீங்க நீங்க.
எல்லார் படம் பார்த்துருவேன், எல்லா படம்
நீங்க அதாவது தமிழ்ல தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தீங்களா 66க்கு அப்புறமா சென்னை ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா இல்ல நீங்க எப்படி? ஏன்னா நீங்க நிறைய லாங்குவேஜ் நடிச்சிட்டே இருந்தீங்க.
சென்னையிலே தான் இருந்தது. 50 வருஷம் சென்னையில தான்.
அப்பா, ஏன்னா எல்லா லாங்குவேஜுமே இங்க நடந்ததுனால சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், இண்டஸ்ட்ரியே இப்போ சென்னையில தானே இருந்தது. ஸோ ஆக 50 வருஷம் அங்கே தான் இருந்தது.
சென்னையில தான் vishnuvardhan சாருமே அங்கதான் இருந்தாங்க.
ம். ஆமாம், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சென்னை. சென்னைக்கு வந்துடுவார்.
நீங்க உங்களோட பூர்வீகம் கன்னடம் அப்படின்றதுனால நிறைய படங்கள் அப்படி அமைஞ்சுதா உங்களுக்கு கன்னடத்துல? இல்லைன்னா நிறைய படங்கள் நீங்க கன்னட படங்கள் நிறைய பண்ணிருந்தீங்க இல்லையா? அந்த லாங்குவேஜ் பண்ணிருக்கீங்க படங்கள் இருந்தாலும் அதிகப்படியான படங்கள் கன்னட படங்கள் தான் நீங்க நடிச்சது.
இல்லைங்க, ஈக்குவல் தான், கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சம்
பட் ஈக்குவலாக எல்லாத்துலேயும் 25 25 படங்கள் பண்ணியிருக்கேன் நான்.
ஒரு 150 ஃபிலிம்ஸ் மேல பண்ணிருப்பீங்களே, 150 படங்கள் மேல பண்ணிருப்பீங்க எல்லாத்தையும் சேர்த்து.
ம்.
200 படங்கள், 200 படங்கள்.
200 படம் பக்கம்.
எத்தனை லாங்குவேஜ் தெரியும் உங்களுக்கு?
கொஞ்சம் தான். கன்னடம், தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, மலையாளம் பேசுவேன். அது ஒன்று தான் கற்றுக்கல நான், எழுத கற்றுக்கல.
இதெல்லாம் எழுதுவீங்க?
இதெல்லாம் எழுத தெரியும்.
ஓ,
ஆமாம், இதெல்லாம் எழுத தெரியும், படிக்க தெரியும், இங்கிலீஷ் பேசுவேன்.
இங்கிலீஷ் பேசுவீங்க கண்டிப்பா. இப்பயே
ஸோ உருது கற்றுக்கிட்டு இருந்தோம் நானும் இவரும்.
சேர்ந்து சேர்ந்து
ஆமாம், உருது கற்றுக்கிட்டு இருந்தோம்.
உங்களை இங்க வந்து பார்க்கும்போதே என்னன்னா வந்து ஒருத்தவங்க வந்து இப்ப இந்த காலகட்டத்துல ஒரு 30-40 வயசு வரும்போதே வந்து தன்னை பத்தி பெருசா யாரும் கேர் பண்ணிக்கிறது இல்ல, ஒரு மாதிரி அப்படியே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வயசாயிடுச்சுன்ற ஃபீல் அப்படியே 40 வயசுலயே வந்துருது இந்த தலைமுறை நிறைய பேருக்கு. ஆனா நீங்க இந்த வயசுல வந்து உங்களை கேரி பண்ற விதம் அவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு வந்த உடனே முதல்ல உங்களுடைய ஆக்சசரிஸ், காதுல இருக்கிற அந்த உங்களுடைய ஆக்சசரிஸ் ஆகட்டும், நீங்க உங்களுடைய சாரி ஆகட்டும், உங்களை நீங்க அழகுபடுத்துற விதம் இருக்குல்ல, அவ்வளவு நல்லா இருக்கு பார்க்க.
கம்மல்.
இப்போ அப்படி அவ்வளவு மங்களகரமா அப்படி இருக்கு உங்களை பாக்குறதுக்கு. எப்படி நீங்க உங்களை அப்படி பாத்துக்கிறீங்க?
ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கோம் நாங்கள். ஸோ பெண்களுக்கு சாரி யார் உடுத்தினாலும் அழகாக இருக்கும்.
ஸோ எங்களை பார்த்த உடனே கும்பிடுற மாதிரி இருக்கணும். அது பெண்மை.
vishnuvardhan சார் வந்து கன்னட மக்கள் எல்லாராலையுமே ஒரு கடவுளா பார்க்கப்பட்டவர். அந்த அளவுக்கு அவரை மக்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவருடைய யாரும் எதிர்பாராத திடீர் மரணம் வந்து பல பேர் அதிர்ச்சி ஆக்குச்சு. கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆயிடுச்சு ஐயா மறைஞ்சு. அவர் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
அவருக்காக அவர் வாழவே இல்லைங்க, ஜனங்களுக்காக வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னால் தப்பாகாது. Very nice person, down to earth, குழந்தை மாதிரி மனசு. And is very sensitive person.
ஓ!
ரொம்ப சென்சிட்டிவ். வேறு பார்க்கறதுக்கு அவர் சிங்கம் மாதிரி தான் இருந்தார். பட் உள்ளர குழந்தை மனசு அவருக்கு. வேறு யாருக்காவது கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னால் தாங்குகிற ஒரு சக்தி இருக்குல்ல அவருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாதுங்க. First such a human, very nice person. நான் அவங்க ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி நான் அவங்க புகழல, ஆஸ் எ பர்சன்.
அவரை பத்தி தெரிஞ்ச ஒருத்தரா சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?
இருக்கா? ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லவர். Very nice, down to earth. இது யாரே இப்போ வந்து இப்போ ஹெல்ப்புக்கு வந்தாலும் அது என்ன பண்ணணும், அது எப்படி பார்க்கணும், அதெல்லாம் எப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவருக்காக அவர் வாழவே இல்லைன்னு எனக்கு தோணுது. வேலை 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 வேலை. இப்போ லாஸ்ட் மந்த் நான் சொல்லியிருந்தேன், போகிறோங்க இருக்கிறதுல நாங்கள் எப்படியோ இருக்கலாம், போகிறோம், ஏன் கஷ்டப்படுறீங்க இப்போ
சொன்னீங்க நீங்க அப்ப.
சொன்னேன். நான் சொன்னேன், எவ்வளோமா ஹாபியாக வச்சுக்கோங்க, எப்பாவது ஒரு படம் பண்ணுங்க, இது பண்ண, and you enjoy your life. But he decided லாஸ்ட்டில் decided, நான் மைசூரில் இருக்கலாம், நல்லா இருக்கலாம் நாங்கள். ஸோ ஆசைப்பட்டார் அவர். கொஞ்ச நாளைக்கு இருந்தார். இங்கே வேறு வீடு வேறு பார்த்துருந்தேன், எல்லாமே ரெடி, எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ 30th நான் இப்போது 31st பெங்களூருக்கு போயிட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக எங்கள் வீட்டுக்கு தான் போனோம். அப்படி அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன், எல்லாம் ரெடியாக இருந்தது. 30ஆம் தேதியே இதாக பெங்களூர் போகவில்லை, இந்த மாதிரி ஆச்சு.
அவருடைய ஊர் இது. அவர் திருப்பியும்
பட் அவர் யாரே அவர் கூட ஒரு தடவை பேசினா போதும், ஒரு தடவை மீட் பண்ணால் லைஃப் லாங் மறக்க முடியாது.
அந்த மாதிரி വ്യക്തിത്വம் வருது.
அவரோட படங்கள் நிறைய பார்க்கலன்னா கூட தமிழ் மக்கள் கூட சொல்றேன் நானு, அந்த முகம் சொன்னீங்களே, ஒரு குழந்தை மாதிரின்னு சொன்னீங்கல்ல, நாங்களே அவரோட படங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அவரை பார்த்தாலே ஏதோ அந்த சிரிப்பு டக்குன்னு பார்க்கும் கூட வந்து நமக்கு ஒரு இன்னசென்ட்டான ஒரு முகம்டா இது, டக்குன்னு ஒரு பார்த்தோன்னே பிடிக்கல சில பேரை. அப்படி ஒரு மனிதராக தான் எனக்கே தெரிஞ்சிருக்காரு vishnuvardhan சார். ஏன்னா இது நிறைய பேர் அக்ரி பண்ணுவாங்க பார்க்கும்போது. அவர் படங்கள் நிறைய பார்க்கலாம் கூட அவர் பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷன் அவர் மேல டக்குன்னு நமக்கு இயல்புலேயே வந்துடும்.
ம்.
அது vishnuvardhan சாருக்கு அந்த முகத்திலே உண்டு அது நிச்சயமா.
ஐயோ, தமிழ் ஃபேன்ஸு எத்தனை பேர் ஃபேன்ஸு, நிறைய பேர், நிறைய பேர்.
நிச்சயமா நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவர் கணிசமான படங்கள் தான் தமிழ்ல பண்ணியிருக்காரு. ஆனா அவர் எல்லாருக்குமே தெரியும் அந்த படங்கள் மூலமா இல்ல, அவர் கன்னடால நடிச்ச படங்கள் மூலமாவே அவருக்கு அவ்வளவு நல்லா தெரியும் எல்லாருக்குமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நான் பார்த்ததுலேயே இந்த மாதிரி ஒரு ஹியூமன் பார்த்தது இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நிச்சயம் அதனால தான் அவர் கல்யாணம் பண்ணி முடிவு பண்ணிருப்பீங்க நீங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு மனிதர் நம்ம நீங்க கல்யாணம் எப்படி எப்படி மலர்ந்தது அந்த காதல்?
இல்லை இல்லைங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிற ஒரு ஆசை இருக்கலை, எனக்கு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கணும், அது என்னுடைய கடமை. ஸோ அது ஆசை இருந்தது. நான் கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னா அப்பா அம்மாவை யார் பார்த்துக்குவாங்க? அது ஒரு யோசனை இருந்தது.
ஆனா நீங்க அப்பயே நிறைய படங்கள் நடிச்சு குடும்பத்தை இப்ப உங்க தம்பி தங்கச்சிங்களெல்லாம் நீங்க நல்லா நீங்க
எல்லாம் சின்ன சின்னவங்க, எல்லாம் சின்ன சின்னவங்க. அதுக்கப்புறம் தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணி இப்போ அனுப்பியாச்சு. மற்றவங்க படிச்சுட்டு இருந்தாங்க, தம்பிங்கெல்லாம். ஸோ நான் போயிட்டேன்னா இப்போ இவங்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருந்தது. இவரும் நானும் ஒரு படம் வந்தது. அந்த படம் இது பண்ணும்போது இவருக்கு என்ன பிடிச்சது. ஸோ ரெண்டு பேரும் நம்ம பிரசாத் டைரக்டர், நான் டைரக்டர் ஒரு எல்வி பிரசாத் சார் செட்டில் ஷூட்டிங் மாதிரி இருக்கல, கலகலகலப்பாக இருப்போம்.
எல்வி பிரசாத் சார் சொல்றீங்களா? கலகலன்னு இருக்கு.
இவரு பாடுவார், நானும் பாடுவேன். இவருக்கு இந்த மாதிரி எல்லாம் கலாட்டா பண்ணிட்டு ஷூட்டிங் பண்ணுறதே தெரியாது. சம்டைம்ஸ் வாக்கிங் பண்ணிட்டு இருப்பேன் நான். செட்டு வெளியில் வாக் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் வருவார். இவர் வந்து ஒரு பாட்டு பாடுவார். மேரே தில் மே ஆஜ் கியா ஹே தும் கஹே தோ மே பதா தூ, இந்த பாட்டு பாடுவார். அந்த பாட்டு அர்த்தம் எனக்கு தெரியும். I never use to react. எனக்கு தெரியும் இவருக்கு பிடிச்சிருக்கு அது. பட் ஒரு தடவை கேட்ட பிறகு, ஒரு தடவை கேட்டார் இந்த மாதிரி. நான் சொன்னேன், அப்பா அம்மா இது பண்ணாமல் நான் ஒத்துக்க மாட்டேன் யாருக்கும் ஆமாம் ஆமாம்.
அவங்கள செட்டில் பண்ணாம நான் வந்து
அது அப்படி சொன்ன உடனே he become close to him them. <laughs>
உங்ககிட்ட கேட்கறது அங்க போயாச்சு, அங்க ஓகே பண்ணிட்டு இங்க கிடைச்சிரும்.
So close to, but அப்பா அம்மாவுக்கும் இவருக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்சிருச்சு.
பையன் மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தார். அந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறம் என்கிட்ட தான் பெஞ்ச் இருந்த அப்போ இண்டஸ்ட்ரியில என்கிட்ட பெஞ்ச் இருந்தது.
பென்ஸ் இருந்ததா?
ஸோ ட்ராப் பண்ணும்போது சாயங்காலம் நானும் உங்கள் வண்டியில் வந்து ட்ராப் பண்ணிவிடுவேன் வாங்க. இந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் இவருக்கு பிடிச்சிட்டு இவங்க அப்பா கிட்ட, அப்பா அம்மா கிட்ட பேசுகிறதுக்கு போயிருந்தேன், வீட்டுக்கு போயிருந்தேன். அப்பா சொன்னார், இப்போ தான் பண்ணிகிட்ருக்க வந்துட்டுருக்கான் என் பையன், ஆகட்டும் இதெல்லாம் ரிலீஸ் எல்லாம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயிருந்தது. பேச்சுவார்த்தை ஆயிருந்தது.
எப்படி அப்ப சம்மதம் எப்படி நடந்துச்சு? கல்யாணம் எப்படி நடந்துச்சு உங்களுக்கு?
இவங்க தங்கச்சி ஒருத்தர் இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஒரு வருஷம் இப்போ இது கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா, அக்டோபரில் இவர் போனது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கன்னியாதானம் பண்ணணும். அப்பா போன பிறகு ஃபஸ்ட்டு கன்னியாதானம் பண்ணால் ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கச்சி இருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்க தங்கச்சியும் ஒருத்தருக்கு இப்போ இஷ்டப்பட்டுட்டு அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆச்சு. டிசம்பரில் கல்யாணம் ஆச்சு. எங்களுது நம்ம ஃபெப்ரவரியில் ஆச்சு.
ஒரு 2 மாசத்துலயே உங்களுக்கு நடந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்
இப்ப நீங்க வந்தது வந்து 1964, 65, 66லயே வந்துட்டீங்க நீங்க. vishnuvardhan சார் 1972ல தான் வந்தாங்க. நீங்க ஒரு 6, 7 வருஷம் சீனியர் அவரோட. அதை கிண்டல் பண்ணுவீங்களா நீங்க?
ஆமாம்.
சீனியர் ஜூனியர் அதெல்லாம் இருக்குமா? இல்ல அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
அதை பற்றி பேச்சே இல்லை. நான் என் பற்றி பேசவே கிடையாது.
தமாஷை கூட பேசிக்க மாட்டீங்க.
அவருக்கு நான் வேறவங்க கூட ஆக்ட் பண்ணுறது பிடிக்கல அவருக்கு.
அப்படி
ரொம்ப very possessive person, very possessive person.
possessive அதான் கேட்க.
ஆக நான் யார் பற்றி எதுவும் பேசுறதே கிடையாது. பட் நான் இல்லாதப்போ என் படம் தனியாக உட்காந்து பார்ப்பார்.
அது உண்டு.
ம். எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும். நானுன்னா ரொம்ப பிடிக்கும் என் மாமியார். என்னுடைய ஃபேனே எங்கள் மாமியார். ஃபர்ஸ்ட் ஃபேனே அவர் தான்.
ஃபர்ஸ்ட் ஃபேன் அவங்கதான்.
எது பண்ணாலும் அது பண்ணாங்க இருக்கும். அவர் ரொம்ப இஷ்டப்படுவார். அவர் கூட எங்கேயாவது போவேன். அப்புறம் லேடிஸ் அசோசியேஷன் கூட்டிகிட்டு போவேன். அப்போல்லாம் இப்போ ஒர்க் இல்லையே கல்யாணம் ஆன பிறகு. ஸோ ரொம்ப குஷிப்படுவாங்க. அண்ட் அவருக்கு ஒரு பெருமை, ஐயோ என் மருமக அப்படி ஒரு பெருமை.
மருமக. நீங்க இப்ப அவங்களுக்கு ஒரு பக்கம் வந்து தன்னுடைய மகனும் ஒரு பெரிய நடிகர், மருமகளும் பெரிய நடிகை அவங்க. நீங்க 2 பேரும் சேர்ந்து நடிச்ச படங்கள் அவங்க என்ன சொல்லுவாங்க? எத்தனை படங்கள் நடிச்சிருக்கீங்க 2 பேரும் சேர்ந்து? நீங்களும் சார் 7 படம்.
7 படம். 7 படம் நடித்தோம்.
நீங்க 2 பேரும் ஒரே வருஷம் பிறந்தவங்க. 1950 2 பேருமே இல்லையா? 1950 2 பேருமே. ஒரு மாதம் நீங்க மூத்தவங்க இல்லையா அவரோட?
ஆமாம்.
நான் ஆகஸ்ட் அவர் செப்டம்பர்.
செப்டம்பர் ஒரே ஒரு மாசம் தான் அது. இந்த காலகட்டம் வந்து இந்த வயசு வித்தியாசம்லாம் அதெல்லாம் ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இது வந்து முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இல்ல. அப்ப இதெல்லாம் ஏதாவது வீட்டுகள்ல பார்த்தாங்களா? இல்ல உங்களுக்குள்ள என்ன இருந்தது அதை பத்தி?
அந்த மாதிரி ஒரு தடவை சொன்னேன் நான். சொன்னேன் இந்த மாதிரி அப்புறமா இப்போ ஃபீல் பண்ணுறது வேண்டாம். அப்படின்னு. சுனில் தத்து நர்கிஸ் பண்ணிக்கலையா? 3 வருஷம் டிஃப்ரென்ஸ், 4 வருஷம் டிஃப்ரென்ஸ், அது தெரியாது. பண்ணிக்கலையா? வந்து அதெல்லாம் எனக்கு மண்ணிலே கிடையாது. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருந்தேன் நான். அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறது தேவையில்லை. முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற மாதிரி.
வீட்லயே எதுவும் சொல்லல. உங்க மாமியாரோ அவங்க சொன்னீங்க அம்மா, அவங்க vishnuvardhan சாரோட அம்மாவும் எதுவும் அதை பத்திலாம் எதுவும் சொல்லிக்கல.
ஆமாம், அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வீட்டில் அவங்களுக்கு இப்போ இது அண்ணா இப்போ இது அக்காங்களுக்கெல்லாம் பிடிக்கல. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் என்னை இப்போ நேசிக்க ஸ்டார்ட் பண்ணது எவ்வளோ தெரியுமா? I have taken 20 years.
அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் 20 வருஷம் ஆச்சா?
20 வருஷம் ஆச்சு இவங்களுக்கெல்லாம் இப்போ இது இப்போ மனசு ஜெயிக்கிறதுக்கு. அது பெரிய அச்சீவ்மெண்ட். அது ஒன்று தான் அச்சீவ்மெண்ட். நான் ஒன்றும் இல்லை.
எப்படி சொல்லிட்டீங்க? ஆனா உங்களுக்கு இப்ப சார் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தார், உங்க அம்மா சப்போர்ட்டிவா இருந்தாங்க. பட் மத்தவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஏத்துக்கிறதுக்கு 20 வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
திருமணத்துக்கு அப்புறமா வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஆனாங்க கன்னட சினிமால வந்து. அவர் அவ்வளோ எல்லாருக்கும் அவ்வளோ கொண்டாடினாங்க. அவருடைய வளர்ச்சி, அவருடைய உழைப்பு நீங்க எவ்வளவு பார்த்து வியந்தீங்க நீங்க?
அதுதானே நானும் நேசிச்சது. அப்படி வரணும், அப்படி இருக்கணுங்கிறது தான். பட் ரொம்ப சஃபர் பண்ணார். இண்டஸ்ட்ரியில் ரொம்ப கொஞ்சம் தடங்கள் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. பட் கடவுள் இருந்தார் கூட, எல்லாம் சரியாக போச்சு. இருக்கும், எப்போவுமே இருக்குமே, எல்லா இடத்துலையும் இருக்கிறது தானே. வரும் போகும், அலைகள் வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரத்துக்கு விடணும், போகிறதுக்கு விடணும்.
போறது. இப்ப கன்னடால நடிக்கிறாருன்னு நிறைய படங்கள் நடிச்சாங்க. அந்த சமயத்துல தமிழ்ல வந்து மழலை பட்டாளம், அது ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியான படம்.
ம்.
முதல் லட்சுமி அம்மா டைரக்ட் பண்ண முதல் படம் அது. ஒரு படம் தான் பண்ணாங்க.
அது ஸ்ரீதர் படம் ஃபர்ஸ்ட் படம்.
அதுக்கு முன்னாடி பண்ண படம்
ஆமாம், ஃபர்ஸ்ட் படம் ஸ்ரீதர் சார் படம் பண்ணது. அதுக்கப்புறம் தான் மலையை பட்டாளம் பண்ணது.
மழலை பட்டாளம் பண்ணாங்க. எப்படி அந்த தமிழ் படம் அதுக்கப்புறம் இந்த படம் வந்து பண்ணாங்களே, அது முழுக்க முழுக்க ஒரு காமெடி படம் அது.
ம்.
அது நீங்க செட்ல போயிருக்கீங்களா? செட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா அதுக்கு நீங்க?
செட்டில் எல்லாம் போகிறதுக்கு அந்த செட்டில் ஒரு தடவை போயிருந்தேன்னு நினைக்கிறேன், அப்புறமா போகல. செட்டு எங்கள் வீட்டிலே சரியாக இருக்கும். வீட்டிலே சமையல் பண்ண அவர் வரத்துக்குள்ளே எல்லாம் பண்ணணும், பார்க்கணும் எல்லாருமே. அப்போ எனக்கு சமையல் கூட தெரியாது.
அப்படியா?
எப்போ பண்ண எப்போ நேரம் இல்லை.
நேரம் இல்ல கத்துக்கிறதுக்கு. ஆமா ஆமா ஆமா.
சரி, அம்மா பண்ணுறது பார்த்துட்டு இருந்தது அவ்வளோதான். அதுவும் ஃப்ரீயாக இருக்கும்போது அம்மா என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தது அவ்வளோதான். பட் அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் சென்னையில் இருந்தோமே, அப்புறம் வேறு யாரும் இல்லை, நான் தான் வந்த மாதிரி இப்போ இது சமையல் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன வருதோ செய்வீங்க.
சரி சமையல் பட் ரசித்து சாப்பிடுவார்.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா ஆஹா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது அவர்கிட்ட இருந்து.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுவாங்க. வா என் ஒய்ஃப் இது இப்போ இது என்ன கறி பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க, ப்ரான் பண்ணியிருக்காங்க, இது பண்ணி எல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. அத்தனை பேரும்
சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட்டு வந்திருக்காரு அப்படி சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு? இப்ப ரஜினி சார், சிவாஜி சார் நடிச்சிருக்காரு இங்க.
வீட்டுக்கு வருவாரா? பட் இங்கே பெங்களூர்ல ரஜினி சார் வருவார்.
வீட்டுக்கு வருவாங்க.
ஆமாம், வீட்டுக்கு வந்து அவருக்கு நீர் தோசை அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ எப்பாவது வருவார், சாப்பிட்டுட்டு
பெங்களூருக்கு அவர் வந்தாருன்னா வீட்டுக்கு வந்து இப்ப வந்திருக்காங்க வந்து.
வருவார், வந்து போவார்.
இப்ப நீங்க தமிழ்ல வந்து மழலை பட்டாளம்க்கு அப்புறமா இப்ப விடுதலை நடிச்சாங்க. ரஜினி சார், சிவாஜி சார் இருந்தாங்க. ராகவேந்திரா நடிச்சாங்க, அதுல ரஜினி சார் இருந்தாங்க. அவர் நடிச்ச சில படங்கள்ல ரஜினி சாரோட 2 படம் நடிச்சிருக்காரு தமிழ்ல அவரு.
கன்னடத்தில் கூட
கன்னடத்துல நடிச்சிருக்காங்க. அதான் தமிழ்ல நடிச்சு கன்னடத்துல நடிச்சிருக்காங்க 2 பேருமே. அவங்களுடைய நட்பு பத்தி என்ன சொல்றீங்க? 2 பேருமே ரொம்ப க்ளோஸ் நாங்க பார்த்த வரைக்கும்.
இருப்பாங்க.
ஏன்னா ஒரு கிட்ட அவங்க ஒரே வயசு 2.
அவரு ஆமாம், அவரு பிஸி, இவரு பிஸி. பட் சேர்த்தப்போ இப்போ உட்காந்து பேசி எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு போவார். Very nice person.
விடுதலை படத்துல அந்த ஒரு பாட்டு இருக்கும், நாட்டுக்குள்ள அந்த சாங்ல. அதுல வந்து லேடி கெட்டப்லாம் வருவார் vishnuvardhan சார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
சிவாஜி சார், ரஜினி சார் 3 பேரும் இருப்பாங்க.
ஆமாம்.
அது அது அதுல அதை பத்தி ஷேர் பண்ணுவாங்களா ஏதாவது வந்து ஷூட்டிங்ல? ஏன்னா நீங்க சிவாஜி ஐயாவோட நடிச்சிருக்கீங்க படம், அவரும் நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஏதாவது பேசிப்பீங்களா வீட்டுல அந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
அதெல்லாம் பேச மாட்டார். ஒரு விஷயம் என்னன்னா, அவரு இப்போ நடித்த படம் அவர் பார்த்தது கிடையாது.
ஓ, பார்க்க மாட்டாங்க.
He never used to see. So எங்களுக்கெல்லாம் போக சொல்லுவார். ஸோ இப்போ ப்ரொஜெக்ஷனுக்கு என் மக எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்தால் எல்லாம் எப்படி இருக்குது. இப்போ கீர்த்தி உட்காந்து பொண்ணு உட்காந்து பேசுவாங்க. அது இது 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 உங்கள் அம்மா பேசலையே,
கேட்பாரு.
அம்மா அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்பார். அப்புறமா சொல்வேன் நான், இது நல்லா இருந்தது, நல்லா இருக்கும். இப்போ சிலது சரியில்லைன்னா இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். பட் எது இருந்தாலும் என்னுடைய ஒப்பீனியன் வேணும் அவருக்கு. எந்த படம் பார்த்துட்டு வந்தாலும் என் ஒப்பீனியன் கேட்டு படம்.
வெளிப்படையா சொல்லிடுவீங்கல்ல என்ன நல்லா இருக்கு என்ன நல்லா இதெல்லாம் சொல்லிடுவீங்களா நீங்க?
ஆமாம்மா.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு
ஐயோ, எங்கள் வீட்டில் எல்லாரும் கிரிட்டிக்ஸ் தான்.
அப்படி?
ஆமாம், யாரும் ஓஹோ இல்லை,
ஓஹோன்னு வராது.
எல்லாரும் கிரிட்டிக்ஸ் தான் எங்கள் வீட்டில்.
சார் வந்து இப்ப சாரோட படம் ரஜினி சார் ரீமேக் பண்ணிருக்காங்க தமிழ்ல. அதே மாதிரி வந்து இங்க பெரிய தமிழ்ல ஹிட்டான படங்கள் இப்ப நாட்டாமை, சூரியவம்சம், பாஷா இதெல்லாம் சார் கன்னடத்துல பண்ணிருக்காங்க. அதுவும் மிகப்பெரிய ஹிட்.
எல்லா ஹிட்ஸ், எல்லா ஹிட்ஸும்.
எல்லாமே மிகப்பெரிய ஹிட். ஆமா, அவருக்கு ரொம்ப பிடிக்குமா tamil cinema? ஏன்னா அந்த மாதிரி அங்க நல்ல பெருசா ஓடின படங்கள்லாம் அவர் கன்னடால எடுத்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதோ எல்லாரும் மிகப்பெரிய ஹிட் எல்லா பாட்டுமே. அதே மாதிரி படமும் சரி
ம், ஆமாம் ஆமாம். ரீமேக் பண்ண அத்தனை படங்களும் ஹிட்டு தான், பெரிய ஹிட்.
மிகப்பெரிய ஹிட். ஆமா, கொட்டிகோபாலாம் வந்து மிகப்பெரிய
நீங்கள் எத்தனை தடவை பார்த்தாலும் பார்க்கணும்னு தோணும். இந்த பாட்ஷா படம், சூரியவம்சா, கோட்டிகோப்பா,
கோட்டிகோபா
நீங்கள் எத்தனை தடவை பார்த்தாலும் பார்க்கணும்னு தோணும். இந்த மாதிரி சில சமயம் படங்களெல்லாம் அப்படிதான், எத்தனை தடவை பார்த்தாலும் போர் அடிக்காது.
அவருக்கு tamil cinema சாருக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? நிறைய படங்கள் பார்ப்பாங்களா தமிழ் படங்கள்?
பார்ப்போம், எல்லா படமும் பார்ப்போம். நாங்கள் எல்லா படமும் பார்ப்போம் உட்காந்து. எல்லாம் ஹிந்தி, இங்கிலீஷு, இது கன்னடம். அப்போ எல்லாம் கேசட் தானே.
ஆமாமா. இப்ப நீங்க சொன்னீங்க, என்ன யாரும் கூப்பிடலாம் நடிக்கல தமிழ்ல நான் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப சார் மிகப்பெரிய ஹீரோ, கண்டிப்பா நிச்சயமா மிகப்பெரிய நடிகர். ஆனா தமிழ்ல நாங்களும் அவர் அதுக்கப்புறம் பார்க்கல. 80களுக்கு அப்புறமா ஈட்டி 2-3 படங்கள் தான் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க நடிக்கல தமிழ்ல. ஏன் சார் ஏன் தமிழ்ல படங்கள் பண்ணல? ஏதாவது அப்படி வாய்ப்புகள் பண்ண முடியாம போச்சா வந்து?
பட் அப்படின்னு இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தெலுங்குல பண்ணார், 2-3 படம் இப்போ தெலுங்குல பண்ணார். பட் இங்கே பிஸியாக இருந்தார் அதில், ஸோ பண்ண முடியல.
ஏன்னா இப்ப சார் நடிச்ச படங்கள் வந்து இப்ப ஆப்தி மித்ரா, ஆப்தி ரக்ஷாலாம் வந்து வரும்போது இங்க இப்ப அங்க சந்திரமுகியா வரும்போது மிகப்பெரிய ஹிட், இங்க பெரிய ஹிட்டோ அதே மாதிரி அதுவும் ஆச்சு.
ஆமாம்.
ரஜினி சார் வந்து ரீமேக் பண்ணி பண்ணாங்க.
ம்.
பட் சார் டைரக்டா நாங்க தமிழ் படங்கள் அப்புறம் பார்க்கல. ஸோ அதுக்கு இங்க பிஸியா இருந்தாங்க. பட் ஏதாவது வாய்ப்புகள் வந்து அப்படி நடக்காம போச்சு அப்படி ஏதாவது?
கிடைக்காம இல்லை, it was busy, பண்ண முடியல.
அதுதான் கேட்கிறேன். வாய்ப்புகள் வந்து அவரால் பண்ண முடியல, பிஸியில அப்படியே.
ஓ, பண்ண முடியல.
அவர் நடிக்க வந்த காலகட்டம் 1972ல இருந்து சாரோட கடைசி படம் வரைக்கும் எஸ்பிபி சார் பாடியிருக்காங்க அவங்களுக்கு. கிட்டத்தட்ட எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் வந்து 72ல இருந்து 2009 வரைக்குமே பாடியிருக்காங்க அவருக்கு.
ஆ, ஐயோ,
37 ஆண்டுகள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட பாடல்கள் அவர் பாடினது தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு பிரதர்ஹுட் இருக்குல்ல, அந்த
இவரது சரீரம் அவரது சாரீரம்
<laughs>
ரெண்டு சேர்ந்து தான் ஒரு ரெண்டு பேரும் அப்படி அதே மாதிரி இருந்தாங்க. பாலு சார் அப்படிதான். பாலு சாருக்கு எந்த இது வந்தாலும் சில சுச்சுவேஷனில் இந்த மாதிரி வரும், வரணும் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் பண்ணி சொன்னார், பாலு నాకు ఇలా కావాలిరా, ఇలా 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 కావాలి, ఆ క్యారెక్టర్కి ఇది కావాలి. சரி. அவர் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்குவார். டிஸ்கஸ் பண்ணி அதை தகுந்த மாதிரி அவரும் இது கேட்கணுமா பாலு சாரு.
<laughs>
ஸோ
எனக்கு அந்த ஒரு
ಎಷ್ಟು மிஸ் பண்ணுறோம் நாங்கள். பஸ் அவர் எங்களுக்கு என்னன்னா இவங்க எல்லாம் இல்லைன்னு தோணாது. பட் சம்டைம்ஸு பேசணுங்கிறதுக்கு கிடைக்க மாட்டேங்கிறே, அங்கே தான் நாங்கள் வருத்தப்படுறோம். அதர்வைஸ் இவங்க எல்லாம் எங்கள் கூடவே இருப்பாங்க. இவங்க எல்லாம் எங்கேயோ போக முடியாது.
ம்.
தினம் நாங்கள் நினைக்கிறோம் இல்லையா, தினம் பார்க்குறோம் இல்லையா.
நிச்சயமா.
அதான் சொல்லுது, கலைஞர்களுக்கு சாவு கிடையாது.
மரணம் இல்லை சாவே. ஆமா.
எப்போ வேணும்னாலும் பார்த்துக்கலாம் அவங்க. இது எத்தனை பேருக்கு கிடைக்குங்க? கலைஞருக்கு மட்டும்தான் கிடைக்கும்.